வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மூன்றாம் இட இரகசியங்கள், மூன்றாம் பாவகத்தில் உள்ள இரகசியங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, எல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோட சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புல போகலாம். மூணாம் இட இரகசியங்கள். மூன்றாம் இடம் இது உபஜயஸ்தானம், இரட்டை பிறவியை சொல்லும். இடதுகை, எழுத்து, ஆறு விரல், இதையெல்லாம் மூணாம் பாவகம் சொல்லும். கேந்திர பலம் குறைந்தாலும் உபஜயஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் காப்பாற்றும். ஒரு கதவு அடைக்கப்பட்டால் இன்னொரு கதவு திறக்கும் என்பதைப் போல உபஜயஸ்தானத்தில் உள்ள கிரகம் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் காப்பாற்றும். 40 வயதுக்கு மேல் கைதூக்கிவிடும் பாவகம்தான் மூன்றாம் பாவகம். 3, 6, 10, 11 இந்த பாவகங்களில் கிரகங்கள் இருப்பது ஜாதகருக்கு அதிக வளர்ச்சியை தரும். திருமண பொருத்தத்திற்கு மூன்றாம் பாவகம் ரொம்ப முக்கியம். தைரிய வீரிய ஸ்தானம் இது. காம திரிகோணத்திற்கு முதல் பாவகம் மூன்றாம் பாவகம் ஆகும். உபஜயஸ்தானம் ஒரு கிரகத்தை வலுவூட்டுகிறது. ஒரு பாவகத்திற்கு 3 மற்றும் 11 ஆம் பாவகங்களில் கிரகங்கள் இருப்பது நல்லது. நான்காம் பாவகம் சொத்து. நாலாம் பாவகத்திற்கு 3 மற்றும் 11ஆம் பாவகங்களில் கிரகங்கள் இருப்பது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். ஏழாம் பாவகம் திருமணம். ஏழாம் பாவகத்திற்கு 3 மற்றும் 11ஆம் பாவகங்களில் கிரகங்கள் இருப்பது தன் சொந்த முயற்சியால் திருமணம் செய்தால் வெற்றியை கொடுக்கும். உபஜயஸ்தானம் திதிசூனியம் பாதிப்பை குறைக்கிறது. ஒரு உபஜயஸ்தான அதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் இருந்தால் நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஜாதகருக்கு கிடைக்கும். நான்காம் பாவகத்திற்கு 3 11ஆம் பாவகத்தில் கிரகங்கள் இருந்தால் தாயாருக்கு சகோதரர் உண்டு. 3, 6, 10, 11ஆம் வீட்டு அதிபதிகள் உபஜய ஸ்தானத்திற்கு உள்ளேயே மாறி மாறி அமர்ந்திருந்தால் அவர்களின் திசாபுத்தி உண்மையான பலன்களை தரும். உண்மையான பலன்களை நிச்சயம் ஜாதகருக்கு கிடைக்கும். சரி, இப்ப மூன்றாம் இடத்தில் சூரியன். மூன்றாம் இடத்தில் சூரியன், சூரியன் மூன்றாம் பாவகத்தில் இருந்தால் பிரயாணங்கள், சகோதரனுடன் பிரச்சனை, சகோதரன் நட்புறவு ஏற்படாது. 3 வயதுக்கு மேல் குடும்பம் வளர்ச்சி அடையும். சகோதரனுக்கு புகழான வாழ்க்கை கிடைக்கும். ஜாதகருக்கு 30 வயதுக்கு மேல் வளர்ச்சி உண்டு. கலைத்துறை நாட்டம் இருக்கும். விளையாட்டு ஆர்வம் இருக்கும். திருமணத்திற்கு முன் உறவு கொள்ளுவதும் சிலருக்கு உண்டு. மேலும் ஆசிரியர் பெரும் வெற்றி, கோதுமை பொருட்கள் மீது அதிக நாட்டம், மருத்துவ குணம் பற்றிய அறிவு, இதெல்லாம் மூன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் நடக்கும். அரசாங்கம் அரசியல் தொடர்பும் இருக்கும். தலைமை தாங்குவதில் ஈடுபாடு இருக்கும். போகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆனால் போகத்தில் திருப்தி இருக்காது. ஆபரண சேர்க்கை இருக்கும். புத்திரதோஷம் சில ஜாதகருக்கு இருக்க வாய்ப்பு உண்டு. தாய்மாமன் உறவை இந்த ஜாதகம். மூன்றாம் இடத்தில் சந்திரன். அதிக ஏமாற்றம், பல வழிகளில் ஏமாற்றம், குறுகிய பண வழி இருக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் உண்டு. தாய் அன்பு குறைவு அல்லது தாய் பால் கிடையாது. 3 வயதில் ஒரு இடமாற்றம் உண்டு அல்லது 3 வயதில் ஒரு ஏமாற்றம் உண்டு. 30 வயதில் ஒரு ஏமாற்றம் அல்லது ஒரு இடமாற்றம் இருக்கும். பணம் சார்ந்த தொழில், விவசாயம், உணவு தொழில் செய்யலாம். மூக்கடைப்பு, ஜலதோஷம் இருக்கும். சுகபோகம் குறைவாக இருக்கும். கடல் பயணம், கடல் சார்ந்த தொழில் பயணங்களால் ஏமாற்றம், அவசரத்தால் ஏமாற்றம், பயணம் செய்ய ஏற்பட மாட்டார்கள். சகோதரனுக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கும். சகோதரன் பிறந்தவுடன் இவர்கள் இடத்தை மாற்றிக்கொள்ளுவார்கள். சந்திரன் பல வழியில் ஏமாற்றம், கடல் சார்ந்த பயணம், உணவு சார்ந்த தொழில்கள். மூன்றாம் இடத்தில் செவ்வாய். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் உரத்த குரல், தைரியம், கட்டுமஸ்தான உடம்பு, போலீஸ், இராணுவம் போன்றவற்றில் பணிபுரியும் வாய்ப்பு உண்டு. மூன்றில் செவ்வாய் இருப்பது காரக பாவக நாஸ்தி. ஜாதகருக்கு ஒரு வெட்டுக்காயம் இருக்கலாம். மூன்றில் செவ்வாய் கை, மணிக்கட்டு, தோள்பட்டை, புஜம் பிரச்சனை இருக்கும். 3 வயதில் சொத்து இருக்கும். 30 வயதில் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி போவார்கள். ஓவியம், விளையாட்டில் ஆர்வம் அதிகம் இருக்கும். மின் சாதனங்களில் அதிகமாக கையாண்டு வேலை செய்வார்கள். அதாவது காரகர பாவகனாஸ்தி, விளையாட்டு ஆர்வம், வெட்டுக்காயம் இருக்கும். மூன்றாம் பாவகத்தில் புதன் இருந்தால் இரட்டைத்தன்மை, 2 முறை முயற்சி செய்பவர்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும். முதல் முயற்சியை விட இரண்டாவது முயற்சி தான் வெற்றி கொடுக்கும் இவர்களுக்கு. இவருக்கு அடுத்த சகோதரர் 2 பேர் இருப்பார்கள். கவிதை, கட்டுரை, கமிஷன் இதில் வேலை பார்க்கலாம். அழகான எழுத்து வரும். வழக்கு, சிட்ஃபண்ட்ஸு தொழிலில் விருப்பம் இருக்கும். சனி புதனுக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லது கிடையாது. அப்படி இருந்தால் வீரிய பாதிப்பு இருக்கும். பத்திரம் 2 முறை பதிவு செய்வார்கள். 2 போகத்தை அனுபவிப்பார்கள். ஜோதிடம் நன்றாக வரும். நகைச்சுவையான பேச்சு இருக்கும். மூன்றாம் இடத்தில் புதன் இருந்தால் விரல்களில் பிரச்சனை இருக்கும். ஜெராக்ஸ் கடை இதெல்லாம் வைப்பது நல்லது. எதையும் 2 தடவை செய்வார்கள். இரண்டாவது தடவை வெற்றி. ஓகேவா? அடுத்து மூன்றாம் இடத்தில் குரு இருந்தால் படிப்புக்காக பயணம் செய்வார்கள். காது, மூக்கு, தொண்டை ENT பிரச்சனை இருக்கும். தந்தைக்கு உடல்நல குறைவு இருக்கும். சகோதர சகோதரிகள் உண்டு. உடன்பிறப்புகள் ஜாதகரை விட வசதியானவர்கள். தந்தைக்கு நல்லதொரு பதவி இருக்கும். எழுத்து குரல் அழகாக இருக்கும். 3 வயதுக்கு மேல் குடும்பம் வளர்ச்சியடையும். குரு 3இல் நின்று 9ஆம் இடத்தை பார்ப்பதால் தந்தையை விட்டு பிரிந்து ஜாதகர் தொலைதூரத்தில் இருக்கலாம் அல்லது ஜாதகர் ஹாஸ்டலில் தங்கி படிப்பார்கள். 30 வயதிற்கு மேல் படிப்பது. வீட்டில் ஆன்மீக நூல்கள் நிறைய இருக்கும். ஒரு வைராக்கியம் இருக்கும். வங்கி தொழில், ஆசிரியர், ஜோதிடர் இப்படி யாராவது இவர்கள் வீட்டில் இருப்பார்கள். படிப்புக்காக வெளிநாடு அந்த மாதிரி பயணம், ஹாஸ்டல் அந்த மாதிரி இருக்கிறது ஜோதிட, அதாவது மூன்றாம் இடத்தில் குரு இருந்தால். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு கலைத்துறை ஈடுபாடு இருக்கும், நிறைய எழுதுவார்கள், அழகான குரல் வளம் இருக்கும், அத்தை இருப்பார், கம்ப்யூட்டர் வாகன தொழில் செய்யலாம், அடிக்கடி வாகனத்தை மாற்றுவார்கள், குடும்பத்தில் அரசு உத்தியோகம் கண்டிப்பாக யாருக்காவது இருக்கும், கைராசிக்காரர்கள், சாஸ்திர ஞானம் அதிகம் இருக்கும், மென்மையான குரல் இருக்கும், நல்ல அறிவு இருக்கும். கலைத்துறை, கம்ப்யூட்டர், வாகன தொழில் மூன்றில் சுக்கிரன், அதாவது மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு அமையும். அடுத்து மூன்றாம் இடத்தில் சனி இருந்தால், சனி எங்கு இருந்தாலும் அந்த உயிர் பாவகத்திற்கு சர்ஜரி இருக்கும், குடைச்சல் அமைப்பு இருக்கும். கைகால், தொண்டை, புஜம் ஆகியவற்றில் அழுக்கு சேர்வது, காதில் அழுக்கு சேர்ந்து எடுக்க முடியாமல் போவது, சகோதர வகையில் பீடை, 3 வயதில் ஒரு கர்மம் நிகழும், எந்த முயற்சி எடுத்தாலும் தடை இருக்கும். இவர்களை முயற்சி செய்ய சொல்லி ஊக்கப்படுத்தினால் நிச்சயம் ஜெயிப்பார்கள். 3 வயதில் ஒரு கஷ்டம் இருக்கும். தந்தைக்கு வியாதி உண்டு, சகோதரனுக்கு கஷ்டம் இருக்கும், தோள், தோள்பட்டை, விரல்கள் சேதம் இருக்கும். இவர்கள் மெதுவாகத்தான் எழுதுவார்கள். தந்தையின் தொழில் மற்றும் மெட்டல், இரும்பு சார்ந்த தொழில் இவர்கள் செய்யலாம். மூக்கடைப்பு இருக்கும் மூன்றாம் இடத்தில் சனி இருந்தால். மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் ஜாதகனுக்கு நீண்ட விரல்கள் இருக்கும், வெளிநாட்டு வருமானம் உண்டு. ஜாதகனுக்கு சகோதரனுக்கு கண்டம் இருக்கும், சகோதரர் வெளிநாட்டில் இருப்பார். சுற்றுலா தொழில், வீண் வதந்தி, பெட்டிஷன், டிரான்ஸ்போர்ட், திடீர் பதவி உயர்வு இதெல்லாம் இருக்கும். 30 வயதுக்கு மேல் வளர்ச்சி உண்டு. வழக்கு என்றாலும் ஜெயிப்பார்கள், இழந்த அந்தஸ்தை மீட்பார்கள். சகோதரனுக்கு உடல்நிலை பாதிப்பு இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்காது. ரெக்கார்டிங், கம்ப்யூட்டர், டைப்பிங் செய்வது இவர்களுக்கு நல்லது, சிறந்த தொழில் ராகு. அடுத்து மூன்றாம் இடத்தில் கேது இருந்தால் ஜோதிடர் ஆவதில் சிறப்பு. மாந்திரீகம், இந்த விபூதி போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, விபூதி இடுவது போன்ற தொழில்கள் செய்வார்கள். மருத்துவத்தில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். டாக்டர், நர்ஸு, விதவிதமான மருத்துவர்கள் அனைவரும் இவர்களே. 3 வயதில் உறவில் விரிசல் இருக்கும். 30 வயதில் உறவுகளில் பாதிப்பு, கஷ்டம் இருக்கும். திருமணத்திற்கு முன் சிலருக்கு கள்ள உறவு இருக்கலாம், போகத்தடை இருக்கும். மூன்றாவது இடத்தில் கேது வலுவாக இருந்தால் சன்னியாசி வாழ்க்கையை தரும். சகோதர வழியில் விரிசல் இருக்கும், விரல்களில் சேதம் வரும், காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். கேது மூன்றாம் இடத்தில் இருந்தால். மூன்றாம் இடத்திற்கு உண்டான காரகர் செவ்வாய். செவ்வாய் என்பது ஊசி, கேது என்பது பஞ்சு. ராகு கேது பூச்சி, வண்டு, பூரான் இதெல்லாம். மூன்றாம் இடத்தில் ராகு கேது இருந்தால் இவர்களுக்கு வண்டு, பூரான் தொல்லை இருக்கும். பஞ்சு வைத்து காதில் குடைந்து கொண்டே இருப்பார்கள். குரு கேது மூன்றாம் வீட்டில் இருந்தால் காது குறுகுறுப்பாக இருக்கும். அப்போதும் இவர்கள் காதை குடைவார்கள். இவர்களுக்கு பிரபஞ்ச வசியம் இருக்கும். இயற்கையிலேயே இவர்களுக்கு தேவதை வசியம் உண்டு.
இந்த மூன்றாம் இடத்தில் குரு கேது இருப்பவர்கள் தேவதை வசியம் உண்டு, இழந்ததை மீட்டு விடுவார்கள். ஜாதகங்களில் மூன்றாம் இடத்தில் எந்த கிரகங்கள், நவகிரகங்களில் யார் இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு தங்களுக்கு அதே போல் இருக்கிறதா என்று தங்கள் ஜாதகங்களை வைத்து பரிசோதித்து பாருங்கள். வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு வாழ்வியலில் வாழ்ந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி.